மனிதனே, நீ தேடி ஓடுவது உலகம் முழுவதும். ஆனால் நீ தேடும் உண்மை உன் உள்ளேயே அமைதியாக அமர்ந்திருக்கிறது. நீ உன் பெயர் அல்ல, உன் உடலும் அல்ல, உன் பதவி, பணம், உறவுகள் கூட நீ அல்ல. இவையெல்லாம் ஒரு நாள் உன்னை விட்டு விலகும். ஆனால் நான் இருக்கிறேன் என்று உணரும் அந்த உணர்வு ஒருபோதும் உன்னை விட்டு போகவில்லை. அதுவே ஆத்மா. ஆத்ம ஞானம் என்றால் காடு போவதில்லை, மலை ஏறுவதில்லை, உலகத்தை விட்டு துறப்பதும் இல்லை. உலகத்தில் இருந்தபடியே உன்னை மறக்காமல் வாழ்வதே ஆத்ம ஞானம். கோபம் எழும்போது இது நான் அல்ல என்று பார்ப்பது. பயம் வந்தால் இது என் மனம், நான் சாட்சி என்று உணர்வது. ஆசை எரிந்தால் இது வரவும் போகவும் செய்யும் என்று அமைதியாக நிற்பது. இதுவே ஆரம்ப ஞானம். மனம் எப்போதும் சத்தம் போடும். ஆனால் ஆத்மா ஒருபோதும் கத்தாது. அது மௌனமாக வழிகாட்டும். அந்த மௌனத்தை நீ தினமும் சில நிமிடம் கேட்டால் போதும். காலை எழுந்தவுடன் இன்று நான் யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டேன் என்று ஒரு உறுதி கொள். இரவு தூங்கும் முன் இன்று நான் என்ன கற்றேன் என்று உன்னையே கேள். இதுவே சாதனை, இதுவே வழி. நீ உன்னை அறிந்த நாளே பிறரை குறை சொல்லும் பழக்கம் குறையும், பகை கரையும், பயம் ஒளியும், மரணம் கூட ஒரு மாற்றமாகத் தோன்றும். பாபாஜி சொல்வது ஒன்றே, உன்னை அறிந்தால் உலகம் உன்னை தொந்தரவு செய்யாது. உள்ளே விழித்து விட்டால் வெளியே எதுவும் உன்னை கட்டுப்படுத்த முடியாது. அமைதியாக இரு, உண்மையாக இரு. உன் ஆத்மா உன்னை வழிநடத்தும். ஜாய் பாபாஜி. Ullunarvu என்பது யோசித்து உருவாகும் சிந்தனை அல்ல. அது கணக்கு போட்டு எடுக்கப்படும் முடிவும் அல்ல. மனம் அமைதியாகும் அந்த ஒரே கணத்தில் ஆத்மா நமக்குச் சொல்லும் மௌனச் செய்தியே Ullunarvu. பலர் கேட்கிறார்கள், என் வாழ்க்கையிலே ஏன் அடிக்கடி தவறுகள் நடக்கின்றன? பாபாஜி சொல்வார், நீ உள்ளுணர்வை கேட்கவில்லை, பயத்தை கேட்டாய். Ullunarvu எப்போதும் அமைதியாக பேசும். அது கத்தாது, அழுத்தாது. ஆனால் ஒரு முறை கேட்டால் பின்னால் வருத்தம் தராது. மனம் ஆசையால் நிரம்பி இருக்கும்போது Ullunarvu மறைந்துவிடும். மனம் கோபத்தில் கொதிக்கும்போது Ullunarvu ஒளிந்து கொள்ளும். ஆனால் மனம் அமைதியான போது Ullunarvu தானாக எழும். பாபாஜி கூறுவது இதுதான். நீ சரியான பாதையில் இருக்கிறாயா என்பதை உலகம் சொல்ல வேண்டாம், உன் உள்ளுணர்வே போதும். ஒரு முடிவெடுக்கும்போது கவனிக்கவும், மனம் குழம்பினால் காத்திரு. இதயம் அமைதியாக இதுதான் என்றால் அது Ullunarvu. Ullunarvu எப்போதும் நன்மையை நோக்கியே அழைத்துச் செல்லும். அது குறுக்கு வழி காட்டாது, ஆனால் சரியான வழியை காட்டும். உள்ளுணர்வை நம்பும் மனிதன் கூட்டத்தில் தனியாக நின்றாலும் தவறான பாதையில் செல்ல மாட்டான். பாபாஜி சொல்வார், உள்ளுணர்வை மதிக்க கற்றுக்கொண்ட நாளே உன் வாழ்க்கை உண்மையில் தொடங்குகிறது. இன்று ஒரே ஒரு பயிற்சி, சிறிது நேரம் மௌனமாக இரு. மனத்தை அல்ல, உள்ளத்தை கேள்.
அங்கே பேசுவதுதான் உன் உண்மையான வழிகாட்டி, Ullunarvu. ஜெய் பாபாஜி. மனிதனே, உன் வாழ்க்கையில் நடந்த எல்லா சம்பவங்களும் சோதனை அல்ல. அதில் பல சுத்திகரிப்பு. தங்கத்தை நெருப்பில் போட்டால்தான் அதன் மாசு எரியும். அதேபோல் உன்னை துன்பத்தில் போடும் சூழ்நிலைகள் உன் ஆன்மாவை உயர்த்தத்தான் வருகிறது. நீ இன்று அழுகிறாய் என்றால் அந்த கண்ணீரில் உன் அகந்தை கரைகிறது. நீ தோல்வி அடைகிறாய் என்றால் உன் நான் என்ற எண்ணம் சிதைகிறது. அகந்தை சிதைந்த இடத்தில்தான் ஆன்மீகம் பிறக்கிறது. பாபாஜி சொல்லும் சிந்தனை ஒன்று உண்டு. உன் வாழ்க்கையை நீ கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் உன் மனநிலையை கட்டுப்படுத்த முடியும். அதுதான் உண்மையான சாதனை. வெளியில் அமைதியை தேடாதே. உன் உள்ளே அமைதி இல்லை என்றால் கோவில் கூட சத்தமாகத்தான் இருக்கும். உன் உள்ளே அமைதி இருந்தால் சந்தை நடுவிலும் நீ தியானத்தில் இருப்பாய். நீ ஏன் பிறந்தாய் என்ற கேள்வி முக்கியமல்ல, நீ எப்படி வாழ்கிறாய் என்பதுதான் முக்கியம். பிறரை காயப்படுத்தாமல் உன் கடமையை நேர்மையாக செய்து உன் மனசாட்சியிடம் பொய் சொல்லாமல் வாழ்வதே உண்மையான ஆன்மீகம். இன்று ஒன்று மட்டும் நினை. உன்னை அவமதித்தவர்களும் உன்னை காயப்படுத்தியவர்களும் உன் ஆன்மீக வளர்ச்சிக்கு காரணமான ஆசான்களே. அவர்கள் இல்லாமல் நீ உன்னை அறிய முடியாது. அதனால் மனம் உடையாதே, நம்பிக்கை இழக்காதே. உன் வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் உன்னை உயர்த்தவே. அமைதியாக இரு, உன் உள்ளத்தின் குரலைக் கேள். அது உன்னை சரியான பாதைக்கே நடத்தும். ஜாய் பாபாஜி. மூளையும் மனசும் எதை கேட்க வேண்டும்? மூளை கணக்கு போடும். லாபம் நஷ்டம், சரி தவறு, நாளை என்ன ஆகும் என்று அது அளவிடும். அது பாதுகாப்புக்காக பேசும். மனம் உணர்வை பேசும். பயம், ஆசை, கோபம், ஆசை இவையெல்லாம் அதன் மொழி. அது இன்றைய உணர்ச்சிக்காக ஓடும். பாபாஜி சொல்வது, மூளையையும் முழுக்க புறக்கணிக்கக் கூடாது, மனசையும் முழுக்க நம்பக்கூடாது. இரண்டையும் கடந்த Ullunarvu, ஆத்மசாட்சி தான் சரியான வழிகாட்டி. மூளை சொன்னால் நிதானமாக யோசி, மனம் சொன்னால் உணர்ச்சியால் ஓடாதே. Ullunarvu சொன்னால் அமைதியாக நில், உண்மை தானாகத் தெரியும். அமைதியில் எடுத்த முடிவு தவறாது. அவசரத்தில் எடுத்த முடிவு பின்னால் வருத்தம் தரும். அதனால் மூளை மனம் இரண்டையும் அமைதிப்படுத்தி உள்ளே எழும் மௌன குரலை கேள். அதுவே சரியான பாதை. ஜாய் பாபாஜி. யாரோ உன்னிடமிருந்து எதையோ திருடுகிறார்கள் என்று நினைக்காதே. உன் உள்ளமே உண்மையை நோக்கித்தானே ஓடுகிறது. ஒரு மனிதன், ஒரு முகம், ஒரு வார்த்தை, ஒரு மௌனம், இதெல்லாம் காரணமல்ல. உள்ளம் ஈர்க்கப்படுவது அந்த உணர்வுக்காக. அந்த உணர்வு உன்னை அமைதியாக்கினால் அது சரியான பாதை. அதே உணர்வு உன்னை குழப்பினால் அது ஆசையின் வலை. பாபாஜி சொல்கிறாரும், உள்ளம் கொள்ளை போகும்போது பயப்படாதே.
ஆனால் அந்த கொள்ளையை யார் செய்கிறார்கள் என்று கவனமாக பார். அகந்தை கொள்ளை கொண்டால் நிம்மதி போகும். ஆசை கொள்ளை கொண்டால் தூக்கம் போகும். பயம் கொள்ளை கொண்டால் தைரியம் போகும். ஆனால் அமைதி உன் உள்ளத்தை கொள்ளை கொண்டால் உன் வாழ்க்கையே மாறும். பலர் நினைக்கிறார்கள், எனக்கு ஏன் இப்படி ஒரு ஈர்ப்பு? என் மனசு ஏன் அடங்க மாட்டேங்குது? இதற்கு பாபாஜியின் பதில் மிக எளிது. உன் உள்ளம் உன்னை விட பெரிய ஒன்றை தேடுகிறது. பணம் இல்லை, மனிதர் இல்லை, புகழ் இல்லை, உண்மை. உண்மை எப்போதும் சத்தம் போடாது. அது மெதுவாக உன் உள்ளத்தை தொட்டுக்கொள்ளும். அப்பொழுதுதான் நமக்கு தோன்றும், உள்ளம் கொள்ளை போகுதே. அந்த நேரத்திலே ஓடாதே. அந்த உணர்வை அடக்காதே. அதையே கேள். உன் உள்ளம் கேட்டால் அமைதியாக இரு என்றால் அமைதியாக இரு. தவறான இடத்தில் இருக்கிறாய் என்றால் விலகு. உன்னை நீ மறந்து விட்டாய் என்றால் உன்னை நினை. பாபாஜி சொல்லும் கடைசி வார்த்தை, உள்ளம் கொள்ளை போனால் கவலைப்படாதே. உன் உள்ளத்தை திரும்பப் பெற நினைக்காதே. அது உன்னை சரியான இடத்துக்கு அழைத்துச் செல்கிறது என்றால் அந்த பயணம் புண்ணியமே. உள்ளம் சொல்லுவதை கேள். உள்ளம் பொய் பேசாது. அதை மறுப்பதே மனிதனின் மிகப்பெரிய தவறு. ஜாய் ஓம் கிரியா பாபாஜி நமா.